இன்றைக்கி kuchi chips கடையில் செய்கிற மாதிரியே சூப்பராக வந்து மரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா உரிக்கிறதுக்காக நாலு பக்கமும் நல்லா கீறல் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ஒரு பக்கமாக கத்தி யூஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா கையிலே ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா சைடுமே வந்து நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த kuchi chips நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணோம். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா உரிச்சு எடுத்தாச்சு. இன்னொரு கிழங்குமே வந்து நம்ம இது மாதிரி கீறல் போட்டு நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த பஜ்ஜி கட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா சீவிட்டு அதை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் கத்தி மட்டும் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ட்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கிழங்கையும் நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா அலசி எடுத்துக்கலாம். மண் மண்ணாக இருக்கிறதுனால நல்லா அலசி எடுத்துக்கணும். நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா கிழங்கையுமே. பாருங்கள், இதே மாதிரியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. பாருங்கள், மெல்லிசாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதோட பொரிச்சதுக்கப்புறமா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தது இப்படி தான் வரும். நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்ததுக்கப்புறமா காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப ரொம்பவே மொறுமொறுன்னு நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரையும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரை பண்ணி வச்சதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாமே வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. கலர் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சுட சுட இருக்கிறப்பயே உப்பு மிளகாத்தூள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், கடையில் செய்கிற மாதிரியே சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உப்பு தேவையான அளவுக்கு போட்டு காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், கருவேப்பிலையும் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான குச்சி சிப்ஸு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.